ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க chicken biryani எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கைப்பிடி அளவு இஞ்சி பூண்டு எடுத்துக்கோங்க. தோல் உரித்து நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு 10 வெங்காயம், 5 தக்காளி, ஒரு கைப்பிடி அளவு புதினா மல்லி, ஒரு 5 பச்சை மிளகா, ஒரு லெமனு, ஒரு பேக்கெட் தயிர், தேவையான அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். புதினா மல்லி தண்ணியில் கழுவி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு தக்காளியெல்லாம் வெட்டிக்கலாம். நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டுங்க. ஸோ எல்லா தக்காளியும் கடகடன்னு வெட்டி எடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வெங்காயம் தோல் உரித்து அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன வெங்காயமாக இருக்கிறதுனால ஒரு 11 வெங்காயம் எடுத்தேன். பெருசாக இருந்தால் 10 வெங்காயம் போதும். பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர், புதினா மல்லி, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, எலுமிச்சம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு என்ன செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. 2 சட்டி எடுத்துக்கோங்க. ஒரு சட்டியில் வந்து நம்ம கிரேவி ரெடி பண்ணுவோம். இன்னொரு சட்டியில் வந்து வெறும் தண்ணியில் அரிசியை கொதிக்க வச்சு அரைவேற்காடில் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிரேவியில் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் வந்து தம்க்கு வச்சுருவோம். அந்த மாதிரி தான் நாங்கள் பிரியாணி செய்வோம். ஒரு சட்டியில் நான் வந்து தோசை மாவு கரண்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 5 கரண்டி ஊற்றிக்கோங்க. ஒரு 4-5 கிராம்பு, பட்டை, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பிரியாணியை பொறுத்த வரைக்கும் வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். அது வரைக்கும் நல்லா தாளித்து விடுங்க. கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வந்து வெங்காயம் வந்து எண்ணெயில் வதங்கும். இன்றைக்கி எங்கள் டெய்லரிங் கிளாஸில் கெட் டுகெதர், அதுக்காக தான் பிரியாணி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாவே வந்துருந்துச்சு. எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஜாலியாக சாப்பிட்டோம். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் அதே மாதிரி நல்லா வந்து எண்ணெயில் வதக்கி விடுங்க. நல்லா மசிஞ்சிடணும் வெங்காயம் தக்காளி. தேவையான அளவு இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். நான் வந்து தோசை மாவு கரண்டியில் ஒரு கரண்டி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அளவுக்காக நான் சொல்கிறேன். இந்த அளவில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக வரும் பிரியாணி. எண்ணெயில் வெங்காயம் தக்காளி வதக்கும் போது கீழே அடி பிடிக்காது. ஆனால் நீங்கள் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஸோ கொஞ்சம் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க மேலே கீழேன்னு. பிரியாணி ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, ஈஸியாக செய்யலாம்.
ஒலை கொதிச்சிருச்சு. கழுவி வச்சுருக்க அரிசியை நம்ம சேர்த்துக்கலாம். நான் 1 கிலோ பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். அரை வேக்காடு வெந்தால் போதும். உப்பு சேர்த்து வேக வைங்க. இந்த பக்கம் கிரேவி ரெடி ஆகிட்டு இருக்குது. 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவிக்குங்க. இப்போ கழுவி வச்சுருக்க சிக்கனை நம்ம சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். கொஞ்சம் நேரம் மூடி வைங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ புதினா மல்லி ஆட் பண்ணிக்கோங்க. கீழே அடி பிடிக்காத மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சிக்கன்னால் கொஞ்சம் நேரத்தில் வெந்துடும். இதுவே நீங்கள் மட்டன்னா கொஞ்சம் லேட் ஆகும். சேம் மெத்தடு தான், சிக்கனுக்கு பதிலாக மட்டன் சேர்த்துப்போம். ஆனால் டேஸ்ட் மட்டும் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும் மட்டன் பிரியாணிக்கு. சிக்கன் பிரியாணியுமே நல்லா தான் இருக்கும். சிக்கன் பிடிச்சவங்க chicken biryani செஞ்சு பாருங்கள். மட்டன் பிடிச்சவங்க மட்டன் பிரியாணி செஞ்சு பாருங்கள். மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் 4 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். தேவையான அளவு ஆச்சியில் பிரியாணி மசாலாவும் கரம் மசாலாவும் சேர்க்க போகிறேன். மசாலா சேர்த்தோடனே நல்லா கலர்ஃபுல்லாயிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பார்த்திங்கன்னா அரிசியும் வந்து வெந்துருச்சு. ஸோ நம்ம வந்து வடிச்சுக்கலாம். சோறு வெந்துருச்சு. லாஸ்ட்டு ஸ்டேஜில் வடிக்கிறதுக்கு முன்னாடி புதினா மல்லி சேர்த்து வடிச்சிருங்க. கிரேவியில் நான் நெக்ஸ்ட்டு நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா தயிர். நான் 10 ரூபாய் பாக்கெட் ஒரு தயிர் ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு லெமன், ஒரு லெமன் கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதில் வந்து லெமன் ஜூஸ் எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். எல்லா மசாலாவும் ஆட் பண்ணியாச்சு. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ சோறு வடித்த சோறு எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி தம்மில் போடுறது மட்டும்தான். நான் இன்றைக்கி நெய் ஆட் பண்ணாமல் தான் பிரியாணி செஞ்சுருக்கேன். உங்களுக்கு நெய் ஸ்மெல் பிடிக்கும், நெய் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆயில் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு நெய் சேர்த்துக்குங்க. வடித்த சோறை கிரேவியில் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. மேலே வந்து கலருக்காக கொஞ்சோண்டு கலர், உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேணும்னா கலர் பொடி சேர்த்து தண்ணியில் கரைச்சி மேலே இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி விட்டுருங்க. மூடி போட்டு மூடி மேலே வடித்த தண்ணியை வச்சு தம் போட்டுடலாம். நம்ம ஸ்லோவில் ஒரு 20 மினிட்ஸ் வைங்க. பிரியாணி ரெடி ஆயிருச்சு. இப்போ 20 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துருக்குது. செம்மையாக இருக்குது. 3 கலரில் இருக்கும், ஒயிட்டு, ஆரஞ்சு, ரெட்டு அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக இருந்தது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you. Bye friends.